Research methodology, politicalscience regarding தந்தை பெரியார்ஸ் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக். காந்தியடிகள் எப்படி த சர்வோதயா மாடலை வலியுறுத்தினாரோ மக்களாட்சி குடியரசுக்கு, ஆனால் அம்பேத்கர் எப்படி let it leave it to the peoples democratic republic என்று ஒரு வரையறையை தந்தாரோ, அதுபோலவே தந்தைபெரியார் என்பவர் naturaljustice, இயற்கை நீதியை கொண்டாடக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் பொதுவான அரசு இறையாண்மையை மதிக்கக்கூடிய ஒரு அரசியல் அறிஞராகத்தான் நான் பார்க்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், naturaljustice என்ற இயற்கை நீதியை எந்த நாடுகளெல்லாம் கடைபிடிக்கிறதோ அந்த சர்வதேச நாடுகளுக்கும் நேச்சுரல் ஜஸ்டிஸை மதிக்கக்கூடிய, இயற்கை நீதியை மதிக்கக்கூடிய அப்படி ஒரு அரசாட்சி கவர்மெண்ட்டில், அப்படி ஒரு ஸ்டேட் அரசில் எல்லா தரப்பு குடிமக்களும் எல்லா தரப்பு குடிமக்களும் அரசாங்கத்திலும் அரசிலும் பங்கு வகித்து அங்கு எல்லா தரப்பு மக்களும் அரசாங்கம் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் அரசும் கல்வி, வேலைவாய்ப்பு என அனைத்து தரப்பு மக்களை மனித மாண்புடன் நடத்தினால் அது மட்டுமே உண்மையான மக்களாட்சி குடியரசு என்பதில் விடுதலை நாளேடு, குடியரசு நாளேட்டில் தந்தை ஈவேரா பெரியார் தெளிவாக குறிப்பிடுகிறார். ஆகவே naturaljustice என்று சொல்லக்கூடிய இயற்கை நியதியை மதிக்கக்கூடிய sovereignty, இறையாண்மை உள்ள அரசு, ஸ்டேட் அரசாங்கம் என்று உலகில் எந்த நாடாக இருந்தாலும் அதை கடைபிடித்தால், அல்லது சர்வதேசிய, எப்படி சர்வதேச அளவில் சர்வதேசிய கீதம் என்று ஒன்று இருக்கிறதோ அதை போல தந்தை ஈவேரா பெரியாரின் அரசியல் அறிவியல் சர்வதேசியத்துக்கும் பொதுவானது. அதற்கான டயாலிட்டிக்கல் மெட்டீரியலிஸ்டிக் பார்வையாக அவருடைய எழுத்துக்களிலும் வார்த்தைகளிலும் செயல்பாட்டிலும் கடைசி சி சிறுநீர் பை பையை பிடித்து கொண்டு ஒரு மனிதன் மக்களை அறிவு விழிப்புணர்வு படுத்துகிறான் என்றால் அவன் நோக்கம் தன்னலமற்ற பொது வாழ்க்கை வந்தவர். யோக்கியவன் ஒருபோதும் பொது சொத்தை கொள்ளையடிக்கும் அதிகாரத்திற்கு வரமாட்டேன் வரமாட்டான் என்று சொல்கிறார் என்றால் அந்த அளவிற்கு தனிமனித ஒழுக்கத்தை, சமூக ஒழுக்கத்தை, பொது வாழ்வில் தூய்மையை வாழ்ந்து காட்டிய ஒரே ஒரு அரசியல் அறிஞர் ஈவேரா தந்தை பெரியார். ஆதலால் தான் சொல்கிறேன், அவர் naturaljustice என்று சொல்லக்கூடிய sovereignty, இறையாண்மையை மதித்தார். அப்படி ஒரு சர்வதேசிய அரசியலுக்குள் எல்லா நாடுகளும் வர வேண்டும் என நினைத்தார். அப்படி ஒரு ரிபப்ளிக், டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், மக்களாட்சி குடியரசு அமைய வேண்டும். நேச்சுரல் ஜஸ்டிஸை, இயற்கை நியதியை மதிக்கக்கூடிய, மனித மாண்பை, ஹியூமன் டிக்னிட்டியை மதிக்கக்கூடிய ஒரு டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், ஒரு மக்களாட்சி குடியரசு பரிணாம வளர்ச்சி அடைய வேண்டும். அங்கு எல்லா தரப்பு மக்களும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வகிக்க வேண்டும். கல்வி வேலைவாய்ப்பில் தன்னிறைவு பெற வேண்டும். மனித மாண்போடு நடத்தப்பட வேண்டும். அப்படி ஒரு இயற்கை நியதி உள்ள நேச்சுரல் ஜஸ்டிஸை ஃபாலோ பண்ணக்கூடிய சாவர்னிட்டி ஒன்று அமைந்தால், அது அதில் தந்தை அப்படி ஒரு இறையாண்மை உள்ள அரசு அமைந்தால் சர்வதேசிய அளவில் அது எந்த நாடு கடைபிடித்தாலும் இயற்கை நியதியை கடைபிடிக்கும், நேச்சுரல் ஜஸ்டிஸை கடைபிடிக்கும் ஒவ்வொரு டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் நாடுகளுக்கும் சாவரனிட்டிக்கும் தந்தைபெரியார் முக்கிய பங்களிப்பை அளித்திருக்கிறார். Felis that's the go ahead, rule your own arena. Thank you.